பகை கடிதல். முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்காகவும் முருகப்பெருமானிடம் வேண்டிய வரங்களை பெறுவதற்காகவும் பலவிதமான பதிகங்கள், மந்திரங்கள், வழிபாடுகள் உள்ளன. அவற்றில் சில குறிப்பிட்ட பதிகங்கள் மிகவும் சக்தி வாய்ந்ததாகும். இவை மிக விரைவாக பலன் தரக்கூடியதாகும். இதைப்போல் சில மந்திரங்கள் முருகப்பெருமானின் தரிசனத்தையே நமக்கு பெற்றுத்தரக்கூடியவையாகும். அப்படி முருகப்பெருமானின் தரிசனத்தை பெற்றுத்தரும் அற்புத பதிகம்தான் பகைக்கடிதல். பகைக்கடிதல் பதிகம் மயிலை தூது அனுப்பி தரிசனம் உனது இறைவனை கொண்டு வா அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த பாட்டு இருக்கும். முருகப்பெருமானுக்குரிய மிக மிக சக்தி வாய்ந்த பதிகம் அல்லது பாடல் அல்லது மந்திரங்களில் மிக முக்கியமான ஒன்றுதான் பகை கடிதல். இதன் பெயரை கேட்டதுமே அனைவருக்கும் மனதில் தோன்றுவதும் பகை அல்லது எதிரிகளை செல்வதற்காக படிக்கும் பாடல் என்பதுதான். ஆனால் உண்மை அது அல்ல. இது முருகப்பெருமானையே நேரில் வரவழைக்கும் மிக சக்தி வாய்ந்த பதிகமாகும். பாம்பன் சுவாமிகள் முருகப்பெருமான் மீது 6000த்திற்கும் அதிகமான பாடல்களை பாடியுள்ளார். இவற்றில் பல பதிகங்கள் மந்திரக்கட்டாக பல எந்திரங்கள் உள்ளடக்கியதாக பாம்பன் சுவாமிகள் இயற்றியிருப்பார். அதனால் இவற்றிற்கு மிகவும் சக்தி அதிகம். பாம்பன் சுவாமிகள் இயற்றிய சஸ்திரபந்தம், ரதபந்தம், கமலபந்தம், மயூரபந்தம், சதுரங்க பந்தம் போன்றவையும் இந்த மாதிரி சொற்கள் உண்டு உருவாக்கப்பட்டதுதான். அதுபோல் பகை கடிதலிலும் முருகப்பெருமானை நேரில் அழைத்து வரும்படி அவரது வாகனமான மயிலிடம் சொல்லுவதாக இந்த பாடலை அவர் அமைத்துள்ளார். இந்த திருப்பதிகத்தை காலை மாலை பூசித்து பக்தி இறங்க பாடுவார். திருமயில் மீது செவ்வேற்பரமன தரிசிப்பார். பகையை வெல்ல முடியும் என பாம்பன் சுவாமிகளால் ஆசீர்வதிக்கப்பட்ட பதிகம் இதுவாகும். அதாவது எவர் ஒருவர் இந்த பதிகத்தை நெற்றியில் திருநீர் அணிந்து பக்தி சிரத்தையுடன் காலை மாலை இருவேளையும் படிக்கிறார்களோ அவர்களுக்கு முருகப்பெருமான் மயில் மீது வந்து காட்சி தருவார். எந்த பகைகளையும் அவர்களால் வெல்ல முடியும் என்பது இதன் பொருளாகும். எனவே இந்த பதிகத்தை காலை மாலை தினமும் படித்து வருவோம், பாராயணம் செய்வோம், முருகனின் அருளாசியை பெறுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரகரோகரா, அரகரோகரா.